Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான புதன்கிழமை காலை வணக்கம் அன்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை நீங்க கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு தெரியப்படுத்தலாங்க. நமது ராசிக்கு யூனிக்காக என்னென்ன அதிர்ஷ்டம் இன்னைக்கு இருக்கு, காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், வியாபாரம் எப்படி இருக்கும், நம்மளுடைய அதிர்ஷ்ட எண் என்ன, அதிர்ஷ்ட நிறம் என்ன, எல்லாத்தையும் நமது ராசிக்கு உண்டான டீட்டெயில்டான ராசி பலன்களை இந்த வீடியோல இன்னைக்கு நம்ம தொகுத்து வழங்கியிருக்கிறோம். ஸோ இந்த வீடியோ முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் நீங்கள் முழு பலன்களையும் தெரிந்து கொள்ள முடியுங்க. மேலும் நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா நமது புதிய வீடியோக்களை நீங்கள் மிஸ் பண்ணாம நீங்கள் தினசரி பார்க்க முடியும். ஏன்னா மொபைல் தேடி உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலமாக புதிய அப்டேட்ஸ் வந்து உங்களுக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்குங்க. வாங்க, இன்றைய தினம் புதன்கிழமை ராசி பலன்கள் எப்படிலாம் இருக்குங்கிறத இப்போ பார்க்கலாம். இன்றைய தினம் 2024ஆம் வருடங்க ஜூன் மாதம் 19ஆம் தேதி புதன்கிழமை, தமிழ் வருடத்துல குரோதி வருடம் ஆனி மாதம் 5ஆம் நாள். இன்றைய தினம் வளர்பிறை பிரதோஷ தினமாக அமைந்துள்ளதுங்க. இன்றைய தினம் மாலை நேரத்துல சிவனுக்கும் நந்தி தேவனுக்கும் சிறப்பு வழிபாடு நடைபெறும். எனவே மாலை நேரத்துல சிவன் கோயிலுக்கு போயிட்டு நீங்க அதில் கலந்துகிட்டு சிவனுடைய அருளை பெறும்படி கேட்டுக்கொள்கிறேன். இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுப தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த மனமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் மனப்பூர்வமாக தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today forever.
இன்னைக்கு நமது சிம்மராசி என்பவர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, இன்றைய தினம் ராசிக்கு 2ஆம் இடத்துல கேது இருக்கிறாங்க. 11ஆம் இடத்துல 3 கிரக சேர்க்கையாக புதன், சுக்கிரன், சூரியன் ஆகிய 3 கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. மேலும் ராசிக்கு 4ஆம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறார். 7ஆம் இடத்துல சனி பகவானும் 8ஆம் இடத்துல ராகுவும் இருக்கிறார்கள். ஸோ இந்த மாதிரியான கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நமது சிம்மராசி என்பவர்களுக்கு மிகச்சிறப்பான வகையில உங்களுக்கு சிறப்பு கூடக்கூடிய ஒரு நாளுங்க. எந்த வகையில உங்களுக்கு சிறப்பு கூடுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த தினம் வியாபார ரீதியாக உங்களுக்கு அற்புதமான சிறப்புகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. நீங்கள் கொடுக்க வேண்டிய கடன்களை எல்லாம் கொடுத்து முடித்து நிம்மதி பெற முடியும். உங்களுக்கு வர வேண்டிய பண வரவுகளும் வர்றதுனால இன்னைக்கு வியாபார ரீதியாக உங்களுக்கு சிறப்பான நல்ல சூழ்நிலை அமையுங்க. நல்ல ஒரு உற்சாகம் உங்களுக்கு கூடும், சுறுசுறுப்பாக செயல்படுவீங்க. அதனால உங்களோட காரியங்களும் சிறப்பாக நடைபெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. நிறைய காரியங்கள் நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இயல்பாகவே இன்றைய தினம் நீங்க வந்து அதிகமான வெற்றிகளை பெறக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால சும்மாவே இருக்காதீங்க. நிறைய காரியங்களை முயற்சித்து பாருங்கள். எந்தெந்த காரியங்களை முக்கியமாக உங்களுக்கு வந்து நல்ல பெனிஃபிட் தருமோ அந்த காரியங்களை முதல்ல நீங்க முடிங்க. ஒரு லிஸ்ட்டை ரெடி பண்ணிக்கோங்க. என்னென்ன காரியங்களை வந்து முதல்ல முடிக்கணும், எதை ரெண்டாவது முடிக்கணும் அப்படின்றத நீங்க எழுதி வைத்துக்கொண்டு ஒவ்வொரு காரியமும் நீங்க ட்ரை பண்ணிட்டு வாங்க. மேலும் தடைப்பட்ட வேலைகள் எதுவாக இருந்தாலும் அதை இன்னைக்கு உடனே ட்ரை பண்ணி பாருங்க. உங்களுக்கு தடைகள் விலகக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. விவசாயம் சார்ந்த பணிகள்ல இன்னைக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்குங்கிறதுனால விவசாயம் வேளாண்மை சம்பந்தமான பணிகள் இருக்கக்கூடிய நண்பர்கள் நிறைய முயற்சிகளை தவறாமல் மேற்கொள்ள வேண்டும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுடைய உயரதிகாரிகளுடைய ஒத்துழைப்பு கிடைக்கும். அதன் மூலமாக சில முக்கியமான காரியங்களை செய்து முடித்து நிம்மதி பெற முடியுங்க. வெற்றிகரமான ஒரு நாள். மாணவர்களுக்கு இந்த வரைக்கும் பாடத்தில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன தெளிவின்மை, குழப்பங்கள் எல்லாமே இப்பொழுது விலகக்கூடிய யோகம் இருக்கிறதுனால உங்க கல்வி குழப்பங்கள் விலகுவதற்கு, உங்க பாடங்களை நீங்க வந்து இருக்கக்கூடிய சந்தேகங்களை தீர்த்துக் கொள்வதற்கு கொஞ்சம் முயற்சி பண்ணீங்கன்னா போதும், அது வேற லெவலில் உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகுங்க. நல்ல வெற்றிகளை பெற முடியும். நல்ல ஒரு புரிதல் பாடங்கள் ஏற்படக்கூடிய ஒரு நாள். மாணவர்களுக்கு யோகமான ஒரு நாளுங்க.
ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமா இருக்கணுங்க, அலட்சியம் காட்டக்கூடாது. வெளியூர்ல இருந்து சில நல்ல தகவல், மகிழ்ச்சியான தகவல் உங்களுக்கு வந்து சேரும். உத்தியோக ரீதியாக உங்களுக்கு ஏதாவது மறைமுகமான சூழ்ச்சி இருந்ததுன்னா அது எல்லாத்தையும் இன்னைக்கு நீங்க சிறப்பாக முறியடிப்பீங்க. அதனால வெற்றிகள் உங்களுக்கு வந்து சேரக்கூடிய மேன்மையான ஒரு நாளுங்க. எந்த விதமான சூழ்ச்சிகளும் நீங்க சிக்காம இருப்பீங்க. எனவே உற்சாகமான ஒரு நாள், சுறுசுறுப்பான ஒரு நாள். உங்க குடும்பத்துல இப்ப சுபகாரிய ஏற்பாடுகளை தாராளமாக செய்யலாம். உங்களுக்கு அது சிறப்பாக கைகூடக்கூடிய யோகம் இருக்குங்க. உங்க வீட்டுல மங்கள ஓசை கேட்பதற்கான வாய்ப்புகள் இப்பொழுது வலுவாக இருக்குங்க. நீங்க மத்தவங்க சொல்லக்கூடிய விஷயங்கள்ல முக்கியமா நீங்க காது கொடுத்து கேட்கணும். நீங்க சொல்றதுதான் சரின்னு சொல்லிட்டு வாதிடக்கூடாதுங்க. ஏன்னா மத்தவங்க சொல்லக்கூடிய விஷயங்கள்ல சில முக்கியமான தீர்வுகள் உங்க பிரச்சனைகளுக்கு இருக்கலாம். ஸோ நீங்க என்ன பண்ணணும்னா, மத்தவங்க சொல்லும் போது எந்த விஷயங்கள் சொன்னாலும் அதை காது கொடுத்து கேட்டு அதுல இருக்கக்கூடிய விஷயங்கள் இருக்கக்கூடிய உண்மைத்தன்மையை அறிந்து நீங்கள் சிறப்பாக உங்க ஐடியாக்களை, ஆலோசனைகளை பயன்படுத்திக் கொள்ள முயற்சிகள் மேற்கொள்ள வேண்டும். அதனால பல பிரச்சனைகள் உங்களுக்கு சால்வ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும் நண்பர்களே. இது வரைக்கும் பணத்தை வந்து தேவையில்லாமல் செலவு பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னா இப்பொழுது உங்களுக்கு பணம் வந்து ரொம்ப அதிகமாக தேவைப்படலாம். எனவே பணத்தை மிச்சம் பண்ணுங்கிற எண்ணம் உங்களுக்கு இயல்பாக உருவாகக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமையுங்க. இன்றைய தினம் உங்க கூட இருக்கக்கூடிய அன்பர், முக்கியமான நெருக்கமான உறவினர்கள், சொந்த பந்தங்கள் பெரும்பாலானவர்கள் நீங்க என்ன செய்து கொடுத்தாலும் திருப்தி அடைய மாட்டாங்க. சில குடும்ப உறுப்பினர்களும் அதே மாதிரிதான் இருப்பாங்க. நீங்க எவ்வளவோ நல்ல விஷயங்கள் செய்து கொடுத்தாலும் அதுல மன திருப்தி அடையாதவர்களாக இருக்கும்போது அதை பார்க்கும்போது உங்களுக்கு கொஞ்சம் வந்து மகிழ்ச்சிகள் குறைவாக தான் இருக்குங்க. கொஞ்சம் சங்கடங்கள் கூட ஏற்படலாம். இருந்தாலும் உங்க தனிப்பட்ட விவகாரங்கள் எல்லாம் கட்டுப்பாட்டில் தான் இருக்கும். அதனால நீங்க உங்க முயற்சிகளை இடைவிடாத உழைப்பை வந்து நீங்க கட்டாயமாக நிறைய மேற்கொள்ளுங்கள். காதல் வாழ்க்கை பொறுத்த வரைக்கும் உங்களது அன்பை வென்ற காதலுடனான காதல் உறவு இன்றைய தினம் நீங்க மகிழ்ச்சியாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு நிறைய இருந்தாலும் உங்க காதலரை திருப்திப்படுத்துவது கொஞ்சம் கஷ்டமாக தாங்க இருக்கும். அதனால நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, உங்க மனக்குறந்த காதலுடன் நல்ல ஒரு ஒத்துழைப்பையும் நல்ல ஒரு புரிதலையும் ஏற்படுத்திக் கொள்ள அவர் கூட அதிகமான நேரத்தை நீங்க செலவழிப்பது நல்லதுங்க. மேலும் அளவுக்கு அதிகமாக உங்க காதலருக்கு நீங்க வளைந்து கொடுக்காமல் இருப்பதும் ரொம்ப முக்கியம். இன்றைய தினம் நிறைய உழைப்பை உங்களது தொழிலையும் உங்க வியாபாரத்திலையும் காட்டுங்க, உங்க உத்தியோகத்திலையும் காட்டுங்க. உங்களுக்கு நிறைய வெற்றிகள் வந்து சேருங்க. ஓய்வு நேரத்துல நீங்க உங்களுக்கு பிடித்தமான விஷயங்களை வந்து செய்யலாம், பொழுதுபோக்கில் ஈடுபடலாம். மொபைல்ல நீங்க ஏதாவது இன்டர்நெட் சர்ச் பண்றது அல்லது திரைப்படங்களை பார்ப்பது போன்ற வேலையை செய்வதன் மூலமாக நிம்மதி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. உத்தியோகத்தர்களுடைய அன்பர்கள் இன்றைய தினம் உங்க பணிகளை சிறப்பாக செய்து முடிப்பாங்க. அந்த சிறப்பான சாதுரியமான செயல்பாடுகள் மூலமாக நிறைய பாராட்டுகளும் வந்து சேரக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள். இன்றைய தினம் திருமண மாணவர்கள் உங்க வாழ்க்கை துணையை வந்து திருப்திப்படுத்துறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். இருந்தாலும் பெரிய பாதிப்புகள் எதுவும் கிடையாதுங்க. இல்லற வாழ்க்கையை வந்து மகிழ்ச்சிப்படுத்த நீங்க கொஞ்சம் முயற்சிகளை மேற்கொள்ளலாம். உங்களுக்கான முயற்சிகள் காரணமாக உங்க இல்லற வாழ்க்கையை ஓரளவு நல்ல ஒரு சாதகமாக மாறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. நிர்வாகம் சார்ந்த, அட்மினிஸ்ட்ரேஷன் சார்ந்த தொழில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கெல்லாம் இன்னைக்கு உங்க திறமைகளை முழுமையாக வெளிப்படுத்த முடியும். இன்றைய தினம் பொருளாதார நெருக்கடியெல்லாம் தீரக்கூடிய யோகம் இருக்குங்க. உங்களுக்கு சேமிப்பு உயரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இயல்பாகவே சேமிப்பு செய்யணுங்கிற எண்ணம் உங்களுக்கு அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கிறது. வெளிநாட்டிலிருந்து சில அனுகூலமான செய்திகள் வந்து சேரக்கூடிய மகிழ்ச்சியும் இருக்குங்க நண்பர்களே. உங்களுடன் சண்டையிட்டு விலகிய சில சொந்த பந்தங்கள் இப்பொழுது உங்களை புரிந்து கொண்டு உங்களுடன் வந்து இணைந்து கொள்ளக்கூடிய பிரிந்தவர்கள் கூடக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். ஸோ சிறந்த ஒரு நாள். எல்லா வகையிலும் உங்களுக்கு சுறுசுறுப்பு கூடும், உற்சாகம் பெருகும், கொடுக்கல் வாங்கல் அழகாக மாறும், மகிழ்ச்சியான வெற்றிகரமான ஒரு நாள் இன்றைய தினம்.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்றைய தினத்தை நான் அழகாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமைன்னு பார்க்கும்போது இன்னைக்கு நீங்கள் வயலட் கலரை யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையுங்க. மேலும் நம்பர் 3 வந்து இன்னைக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமைகிறது. இன்றைய தினம் நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது சிம்மராசி என்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் மகம் நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் காரிய அனுகூலங்கள் உங்களுக்கு வெவ்வேறு வகையில் கிடைக்கக்கூடிய ஒரு நாள்ங்க. குறிப்பாக விவசாயம், வேளாண்மை சார்ந்த பணிகளில் உங்களுக்கு சாதகமான சூழ்நிலை இருக்கிறது, அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் நல்ல மகசூல் நீங்கள் பெற முடியுங்க. அதற்கான நல்ல ஒரு அடித்தளம் அமையும். அலுவலக பணிகளை உங்களுக்கு ஆதரவு பெறுவீங்க. அதனால உங்க காரியங்களை சிறப்பாக செய்து முடித்து பாராட்டுகளை பெறக்கூடிய ஒரு நாள். நல்ல அனுகூலமான வாய்ப்புகள் விவசாயம் சம்பந்தமாக கிடைக்கக்கூடிய ஒரு நாளாகவும் அமையுதுங்க. வெற்றிகரமான ஒரு நாள். இன்றைய தினம் யாரெல்லாம் பூரம் நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் புதிய முயற்சிகள் நிறைய செய்யுங்க. ஒவ்வொரு புதிய முயற்சியும் உங்களுக்கு ஒவ்வொரு முத்து முத்தான வெற்றிகளை பெற்றுத்தர காத்திருக்கு. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் மாணவர்களுக்கு பாடங்கள் இருக்கக்கூடிய குழப்பங்கள் நீங்கக்கூடிய அதிர்ஷ்டகரமான சூழ்நிலையும் இருக்கு நண்பர்களே. ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க. நிறைய விஷயங்களை புதுசாக ட்ரை பண்ணுங்க. இன்னைக்கு வெற்றிகள் வந்து சேரும். இன்றைய தினம் மனத்தெளிவு உருவாகக்கூடிய ஒரு நாள். யாரெல்லாம் உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களா இருக்கீங்களோ நீங்க அதிகமான மேன்மைகளை கிடைக்கப்பெறுவீங்க. சில வெளியூர்ல இருந்து கிடைக்கக்கூடிய நல்ல செய்திகள் மூலமாக உங்களுக்கு சந்தோஷம் இன்னைக்கு அதிகரிக்கும். உங்களுக்கு இருக்கக்கூடிய மறைமுகமான சில சூழ்ச்சிகள்லாம் இன்னைக்கு நீங்க கண்டறியக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால உங்க சூழ்ச்சிகளை நீங்கள் வந்து சிறப்பாக கடந்து வெற்றிகளை பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. மேன்மையான ஒரு நாள். ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. நல்ல செய்திகள் வந்து சேரும்.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின ராசி பலன்கள் உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.